இனியவை இன்று நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். முடி உதிர்தலை சரி செய்யக்கூடிய 5 மூலிகைகளும் அதை வந்து எப்படி நம்ம தலைக்கு வந்து பேக்காக யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். முடி உதிர்தல் அப்படிங்கிறது தலையாய பிரச்சனைன்னு சொல்லலாம். ஸோ இது வந்து நிறைய காரணங்களால் வந்து நமக்கு முடி கொட்டுதல் வந்து இருக்கும். அதில் முக்கியமான ஒரு விஷயம் வந்து தேவையான ஊட்டச்சத்துக்கள் வந்து நம்ம எடுத்துக்காமல் இருக்கிறது. ஸோ நல்ல புரதச்சத்து, அதே மாதிரி நல்ல இரும்புச்சத்து இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் வந்து நம்ம எடுத்துக்கல அப்படின்னா முடி கொட்டுதல் வந்து இருக்கும். அதே மாதிரி அதிகப்படியான உதிரம் வந்து நம்ம உடம்புல வந்து வெளியாகுது. ஒரு டெலிவரிக்கு அப்புறமாகவோ இல்லை வந்து ஏதாவது ஒரு ஃபீவர் வந்தது, அந்த ஃபீவருக்கு அப்புறமாகவோ இல்லை வந்து டெங்கு மாதிரியான ஃபீவர், டைஃபாய்டு மாதிரியான ஃபீவர் வந்தது அப்படின்னா ஸோ நம்ம உடம்புல தேவையான அந்த ஹீமோக்ளோபின் வந்து இல்லாததுனால நமக்கு முடி கொட்டுதல் வந்து இருக்கலாம். ஸோ அதே மாதிரி ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருந்தது அப்படின்னாலும், அதாவது பிசிஓடி சம்மந்தமான பிரச்சனைகளோ ஃபைப்ராய்ட்ஸோ வந்து இருக்குது அப்படின்னா அதனுடைய ஒரு அறிகுறியாக வந்து முடி கொட்டுதல் வந்து இருக்கும். அதே மாதிரி அதிகப்படியான பொல்யூஷனில் வந்து நம்ம போகிறோம். ஸோ அதே மாதிரி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஷாம்புவோ இல்லை நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஹேர் ஆயிலோ வந்து ரொம்பவே வந்து நம்ம ஹேரை வந்து ட்ரை ஆக்குது அப்படின்னாலும் நமக்கு வந்து ஹேர் ஃபால் வந்து உண்டாகலாம். இல்லை அப்படின்னா உடலோட சூடு வந்து அதிகமாகும் பொழுது இந்த ஒரு விஷயம் நம்ம வந்து பெரும்பாலும் யாருமே வந்து அதை பற்றி சொல்கிறதில்ல. உடல் சூடு அதிகமானாலும் வந்து நமக்கு முடி கொட்டுதல் வந்து உருவாகலாம். இல்லை சில வகையான மருந்துகளை வந்து நம்ம பயன்படுத்தும் பொழுதும் அதனுடைய ஒரு பக்க விளைவாக நமக்கு முடி கொட்டுதல் மாதிரியான பிரச்சனைகள் வந்து உருவாகலாம். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலைகளை நான் சொல்லக்கூடிய இந்த 5 மூலிகைகளை வந்து நம்ம பயன்படுத்தலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கறிவேப்பிலை. ஸோ கறிவேப்பிலை அப்படிங்கிறது நம்ம வீட்டில் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதில் அதிகப்படியான இரும்புச்சத்து இருக்குது, அதிகப்படியான கால்சியம், ஸோ நல்ல நார்ச்சத்தும் வந்து இருக்கிறதுனால இது வந்து முடி வளர்ச்சியை வந்து தூண்டக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். ஸோ இதில் வந்து புரதம், beta carotene, best anti oxidants தன்மையும் வந்து இருக்கிறதுனால ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனைகளாலையும் சத்து குறைபாடுனால உண்டாகக்கூடிய முடி கொட்டுதல், அதே மாதிரி அனீமியா சம்பந்தமான பிரச்சனைகள், ஸோ அவங்களுக்கு அதிகப்படியான உதிரப்போக்கு இருக்குது, இல்லை ஒரு டெலிவரிக்கு அப்புறமாவோ இல்லை ஒரு ஃபீவருக்கு அப்புறமா முடி கொட்டுதல் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கறிவேப்பிலையை வந்து பயன்படுத்தலாம். ஸோ இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, ஸோ கறிவேப்பிலையோட தேங்காய் துருவல் சேர்த்து பால் மாதிரி நம்ம வந்து எடுத்துகிட்டு இது கூட சர்க்கரை, நாட்டு சர்க்கரையை சேர்த்து வந்து காலையில் வந்து ஒரு 50 ml இருந்து 100 ml வரைக்கும் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இது காலை வெறும் வயிற்றுல வந்து நம்ம எடுத்துக்கும் பொழுது நம்ம உடலுக்கு தேவையான அந்த சத்துக்கள் வந்து கிடைக்கும். அதே மாதிரி எக்ஸ்டர்னலாக வந்து பேக் மாதிரியும் நம்ம வந்து பயன்படுத்தலாம். ஸோ கறிவேப்பிலையோட வெந்தயம் சேர்த்து வந்து ஊற வச்சுட்டு நம்ம நல்லா இதை அரைச்சிட்டு தலையில் வந்து ஒரு பேக் மாதிரி நம்ம போடும் பொழுது இந்த ஹேர் வந்து நல்லா ஹைட்ரேட்டடாக வந்து இருக்கும். ஸோ அடிக்கடி வந்து இந்த ஹேர் வந்து பிரேக் ஆகிறது இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வராமல் வந்து தடுத்துக்கலாம். ரெண்டாவது செம்பருத்தி.
உடல் சூடு வந்து அதிகமாக இருக்கிறது. ஸோ இதனால் முடி கொட்டுதல் வந்து உண்டாகிறது. சரியான இரவு தூக்கம் வந்து இல்லாமல் இருக்கிறது, செரிமான கோளாறுகள் வந்து இருக்கிறது. இதனால் வந்து நமக்கு சத்துக்களை வந்து உட்கிரகிக்க முடியாத ஒரு நிலை. இந்த நிலையில் வந்து நீங்கள் செம்பருத்தியை வந்து பயன்படுத்துறீங்க அப்படின்னா நல்ல பலன்களை வந்து பெறலாம். செம்பருத்தியோட இலை பூ ரெண்டுமே வந்து ஈக்குவலான ஒரு எஃபெக்ட் வந்து இருக்கும். இந்த செம்பருத்தியோட டீ மாதிரி வந்து நம்ம எடுத்துக்கலாம். இல்லை வந்து இந்த செம்பருத்தியோட இலை இல்லைன்னா அந்த பூ வந்து வெந்தயம், அது கூட வந்து ஆவாரம் பூ சேர்த்து வந்து நல்லா அரைச்சிட்டு இதை வந்து நம்ம ஹேரோட அந்த ரூட் வரைக்கும் வந்து நல்லா ஒரு மசாஜ் மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து குளித்தோம் அப்படின்னா ஹேர் வந்து ரொம்ப நல்லா ஷைனிங்காக இருக்கும். அதே மாதிரி அந்த ஹேர் வந்து நல்லா ஒரு நீர்த்துவத்தோடு இருக்கிறதுனால அந்த ஹேர் வந்து நல்லா ஹெல்த்தியாக வந்து இருக்கும். ஸோ இது வந்து உடல் சூடு அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள் வாரம் ஒரு முறை இந்த பேக்கை வந்து நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா ஹேர் ஃபாலோட அளவு வந்து குறையும். அடுத்ததாக வந்து கரிசாலை. இந்த கரிசாலை அப்படிங்கிறது வந்து ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து இருக்கக்கூடிய நபர்கள், பிசிஓடி மாதிரியான பிரச்சனை, ஃபைப்ராய்டு மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்க, உடல் சூடு அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள் வந்து கரிசாலையை வந்து பயன்படுத்தலாம். ஸோ இந்த கரிசாலையை வந்து நீங்கள் பருப்பு சேர்த்து சமைச்சு வந்து பயன்படுத்தலாம். இல்லைன்னா அந்த கரிசாலையை வந்து அரைச்சி நீங்கள் வந்து இதை வெயிலில் காய வச்சுட்டு தேங்காய் எண்ணெயோட சேர்த்து ஒரு 7 நாள் வந்து நல்லா வெயிலில் வச்சிங்க அப்படின்னா அதனுடைய சத்துக்கள் எல்லாமே வந்து இந்த கரிசாலையோட சத்துக்கள் எல்லாமே தேங்காய் எண்ணெயில் வந்து இறங்கிடும். ஸோ அந்த எண்ணெயை வந்து நீங்கள் பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு முடி கொட்டுதலை வந்து நீங்கள் தவிர்த்துக்கலாம். அடுத்ததாக வந்து ஆவாரம் பூ. ஸோ இந்த ஆவாரம் பூ வந்து சருமத்தில் உண்டாகக்கூடிய வறட்சியை வந்து குறைக்கும். அதே மாதிரி தான் நம்மளுடைய ஸ்கேல்பில் இருக்கக்கூடிய வறட்சி தன்மையும் வந்து குறைக்கிறதுனால பொடுகு சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க, ஸோ தலையோட அந்த ஸ்கேல்ப் வந்து ரொம்ப வந்து ட்ரையாக இருக்குது, இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கிறவங்க ஆவாரம் பூ இல்லைன்னா ஆவாரம் இலைகளை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ இதை வந்து எப்படி நம்ம பேக் மாதிரி பயன்படுத்துறது அப்படின்னா ஆவாரம் பூ, அது கூட வந்து வெந்தயம், அது கூட வந்து பச்சை பயிறு, இதை வந்து நீங்கள் அரைச்சிட்டு நல்லா ஊற வச்சு அரைச்சிட்டு ஸோ அதை வந்து நீங்கள் ஒரு பேக் மாதிரி போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து நல்லா வந்து நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ரொம்ப ட்ரை ஸ்கேல்ப் இருக்கிறவங்க, அதே மாதிரி வந்து கண்டிஷ்னருக்கு பதிலாகவும் வந்து இதை பயன்படுத்தலாம். அதே மாதிரி ஹேர் க்ரோத்தையும் வந்து இது இம்ப்ரூவ் பண்ணும். நம்ம ஸ்கேல்ப்பும் வந்து நல்லா ஹைட்ரேட்டடாக வந்து இருக்கும். கடைசியாக மருதோன்றி. ஸோ இந்த மருதோன்றி அப்படிங்கிறது உடலுக்கு நல்ல குளிர்ச்சியை வந்து கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி இதுக்கு ஆன்டி ஃபங்கல் எஃபெக்ட் இருக்கிறதுனால பொடுகு பிரச்சனையும் வந்து இது சரி செய்யும். ஸோ நம்மளுடைய சின்ன வயதுல எல்லாமே வந்து நம்ம இந்த மருதோன்றியோட இலைகளை வந்து தேங்காய் எண்ணெயோட சேர்த்து நம்ம வந்து பயன்படுத்தியிருப்போம். அதே மாதிரி இளநரை பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த மருதோன்றியை வந்து நம்ம பயன்படுத்தலாம். ஸோ அந்த மருதோன்றி இலைகளையுமே வந்து நீங்கள் அரைச்சிட்டு வெயிலில் காய வச்சு நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெயோட மிக்ஸ் பண்ணி வந்து பயன்படுத்தலாம். ஸோ இன்றைக்கு இந்த முடி உதிர்தலுக்கு என்னென்னலாம் வந்து காரணம், இதை சரி செய்யக்கூடிய 5 மூலிகைகள், இதை எப்படி வந்து இன்டர்னலாக வந்து நம்ம பயன்படுத்துறது, எக்ஸ்டர்னலாக பேக்காக எப்படி பயன்படுத்துறது, இந்த விஷயங்களெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.